இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பதிமூணு ஜூலை செவ்வாய்க்கிழமை. இன்று பஞ்சமி, உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பணிவு, ரிஷபம் நட்பு, மிதுனம் முயற்சி, கடகம் அச்சம், சிம்மம் நிறைவு, கன்னி ஊக்கம், துலாம் பயம், விருச்சிகம் கவலை, தனுசு நலம், மகரம் வெற்றி, கும்பம் ஆதாயம், மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.